எல்லாருக்கும் வணக்கங்க. vettaiyan படத்தோட டீசர் இப்போ தாங்க ரிலீஸ் ஆனிச்சு. நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க, நான் இப்போ தான் பார்த்தேன். ஸோ இந்த டீசர் வந்து ரிலீஸ் ஆகி இங்கே நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த டீசர் வந்து பிடிச்சிருக்கு. ஒரு சில பேர்த்துக்கு வந்து இந்த டீசர் வந்து பிடிக்கவே இல்லை. பட் ஆனால் வந்து படத்தோட ட்ரெய்லர் எப்போ வரப்போகுது அப்படிங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த டீசரை பார்க்குறப்ப நமக்குள்ளே இருந்துச்சு. இந்த டீசரை பார்த்துட்டு இங்கே நிறைய பேர் வந்து எப்பா டீசர் சரியில்லைப்பா, ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது, நம்மளாம் பெருசாக எதிர்பார்த்தோம், எதிர்பார்த்த அளவுக்கு டீசரில் எதுவுமே கிடையாது, ஸோ படமும் வந்து கண்டிப்பாக வந்து ஊற்றிக்க தான் போகுது அப்படிங்கிற மாதிரி ஜட்ஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் ஆனால் வந்து ட்ரெய்லர் வரப்போகுது. ஸோ ட்ரெய்லர் எப்போ வரப்போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் உங்கள் முன்னாடி சொல்கிறதுக்காண்டி வந்திருக்கேன். ஸோ ஆக்சுவலாக வந்து இந்த டீசர் பார்த்துட்டு இங்கே நிறைய பேர் இப்படி சொல்கிறது உண்மையிலே வந்து ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. ஏன்னா டீசரில் வந்து தெள்ள தெளிவாகவே சொல்லிட்டாங்க, படத்தோட கண்டென்ட் என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாகவே சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமும் இந்த படத்தோட டீசர் வந்து சரியில்லைன்னு சொல்கிறது உண்மையிலே வந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு என்னால் வந்து யூகிக்கவே முடியல. ஸோ ஒரு சைடு வந்து இந்த படத்தோட ட்ரெய்லர் எப்போ வரப்போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சதுலேருந்து, ஒருவேளை வந்து படத்தோட ட்ரெய்லர் பார்த்துட்டு இங்கே நிறைய பேர் வந்து ட்ரெய்லரும் வந்து ஒஸ்ட்டாக தான்ப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த vettaiyan படத்தோட முதல் அப்டேட்லேருந்து இப்போ இந்த படத்தோட ட்ரெய்லர் அப்டேட் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த படம் முழுக்க முழுக்க பக்கா கமர்ஷியல். ஸோ ஞானவேல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஜெய்பீம் படத்தோட டைரக்டர். ஸோ ஜெய்பீம் படம் கமர்ஷியல் கிடையாது, கண்டென்ட் ஓரியன்டர் ஒரு மூவி. ஸோ ஆனால் இந்த படம் கண்டென்ட் ஓரியன்டர் மூவி, அதே சமயம் ரஜினி சாரோட அந்த கமர்ஷியல் ஃபார்மட்டும் இந்த படத்தில் இடம் பிடிச்சிருக்குங்க. டீசரை பார்க்குறப்ப நான் வந்து நோட் பண்ண ஒரு விஷயம். ஸோ இந்த படத்தோட கதை முழுக்க முழுக்க பக்கா பவர்ஃபுல்லான ஒரு ஸ்டோரிங்க. கண்டிப்பாக வந்து என்கவுண்டர் வந்து தேவையான ஒரு விஷயம் அப்படிங்கிறத நான் முழுசாக நம்புகிறேன். ஏன்னா இங்கே நான் ஏகப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபட்டு எண்ணிலடங்காத பற்ற பல குற்றங்களை வந்து செஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து குறைஞ்சபட்ச தண்டனை அதிகபட்ச தண்டனைன்னு பார்த்தீங்கன்னா ஆயுள் தண்டனை, இல்லைன்னா வந்து மேக்சிமம் என்ன ஒரு ரெண்டு மூணு வருஷம் வந்து ஜெயிலில் இருந்துட்டு வெளில வந்துடுவாங்க. பட் ஆனால் வந்து அவங்க குற்ற செயலில் ஈடுபட்ட அந்த செயல் பார்த்திங்கன்னா உண்மையிலேயே வந்து ரொம்ப அபாயகரமான ஒரு செயலாக இருக்கும். அப்படியேப்பட்ட ஒரு மனுஷன் வந்து செஞ்சுட்டு திரும்பவும் வந்து ஜெயிலில் வந்து அந்த சிறை வாழ்க்கையெல்லாம் வந்து கழிச்சிட்டு திரும்பவும் வந்து உயிரோடு நடமாடுற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா. உண்மையிலே அது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயந்தான். பட் ரியல் லைஃப்பில் இப்படி எதுவும் நடக்க போகிறது கிடையாது. அப்கோர்ஸ் படத்துலையாச்சும் எதிர்மறையான ஒரு விஷயம் நடந்தால் எப்படி இருக்கும்? ஸோ அப்படியாப்பட்ட ஒரு விஷயந்தான் நடக்க போகுது. ஸோ என்கவுண்டர் உண்மையிலே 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 தேவையான ஒன்று. ஸோ என்கவுண்டர் இருந்தால் தான் குற்றச்செயலில் ஈடுபடுறவங்களோட அந்த எண்ணிக்கை குறையும். அதே சமயம் குற்றத்தை பண்ணணும்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தும். இதுதான் இந்த படத்தோட மெயின் தாட்டு. ஸோ இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டு ரிலீஸ் ஆகுதுங்க. ஸோ படம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் பத்து ரிலீஸ் ஆகுது. நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொன்னது தான், இந்த படத்தில் ஒட்டு மொத்தமாக நம்ம வந்து பார்க்க போகிறது சூப்பர் ஸ்டார் rajinikanth மட்டும்தான். பட் ஆனால் வந்து இவரை தாண்டியும் இந்த படத்தோட கண்டென்ட் உண்மையிலே வந்து பல பேரோட கவனத்தை திசை திருப்புங்க. ஸோ ஞானவேல் பார்த்தீங்கன்னா சும்மா சர்வசாதாரணமான ஒரு டைரக்டரே கிடையாது. எனக்கு வந்து ஒரு சில டேரக்டர்லாம் பார்க்குறப்ப எனக்கு வந்து பிரமிப்பாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும், வியப்பாக பார்ப்பேன். அந்த வரிசையில் ஞானவேல் ராஜா இவங்களோட அந்த டைரக்ஷன் ஒர்க்கை நான் அப்படி தான் பார்க்குறேன். ஸோ இவங்க முழுக்க முழுக்க டைரக்டர் அப்படிங்கிற இந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே வேலை செஞ்சு வந்த ஒரு இயக்குனரே கிடையாது. இவங்க முழுக்க முழுக்க சினிமா இண்டஸ்ட்ரிக்கு உள்ளே வரத்துக்கு முன்னாடி இவங்க வந்து ஜேர்னலிஸ்டாக இருந்திருக்காங்க. ஸோ இவங்களுக்கு தெரியாத எந்த ஒரு விஷயமுமே கிடையாது. ஸோ உண்மையிலேயே நம்மளை விட ஏன் இந்த இண்டஸ்ட்ரியில் ஒரு சில பேர் தான் வந்து ஜேர்னலிஸ்டாக இருந்து டைரக்டராக வந்திருக்காங்க. ஸோ அவங்கள மாதிரி தாங்க இவரும் கிட்டத்தட்ட குற்றச்செயலை அப்படியே வந்து தோல் உரித்து காட்டக்கூடிய ஒரு டைரக்டர். வேட்டையன் திரைப்படம் வெளியில் வந்ததுக்கப்புறம் ஞானவேல் இவங்களோட ஒர்க்கை நிறைய பேர் கண்டிப்பாக பாராட்டுவாங்க. இவரோட அந்த டைரக்ஷன்லே மைல்ஸ்டோன் ஒரு திரைப்படமாக ஜெய்பீம் பிறகு வேட்டையன் திரைப்படம் கண்டிப்பாக உருவாகுங்க. அந்த அளவுக்கு மனுஷன் இந்த வேட்டையன் திரைப்படத்தை செதுக்கி விட்டுருக்காரு. டீசரில் தெளிவாகவே தெரியுது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா வரப்போகிற ட்ரெய்லர் முழுக்க முழுக்க இந்த படத்தோட கதைக்களம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத மையப்படுத்தி தான் வரப்போகுது. ஓகேங்களா? இந்த டீசரில் வந்து ஜஸ்ட் கொஞ்சம் கொஞ்சம் மட்டும்தான் சொல்லியிருந்தாங்க, பட் முழுமையாக வந்து சொல்லவே இல்லை. வரப்போகிற ட்ரெய்லரில் அதை நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த படத்தில் வந்து அமிதாப் பச்சன் நடிச்சிருக்காங்க. ஸோ படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்கிறப்ப வந்து அமிதாப் பச்சன் இந்த படத்தில் வந்து நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து தயாரிப்பாளர் வந்து சொன்ன அந்த செகண்ட்லேருந்தே எனக்கு தெரிஞ்ச புரிஞ்ச ஒரே விஷயம் என்னென்னா, இந்த படத்தில் வந்து அமிதாப் பச்சனுக்கு வந்து வெயிட்டான ஒரு கேரக்டர் இருக்குது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். பட் ஆனால் டீசரை பார்த்ததுக்கப்புறம் தான் நமக்கே தெரியுது, ரஜினி சாரோட அந்த கேரக்டரை தூக்கி சாப்பிட்ற மாதிரி இவரோட கேரக்டர் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனர்லேருந்து எப்படி சொல்கிறதுனா, ஒரு வக்கீலாக சம்திங் வந்து ஹியூமன் ரைட்ஸில் இருக்கிற ஒரு நபராக அமிதாப் பச்சன் இந்த படத்தில் இவரோட ரோல் இருக்குங்க. ஸோ பகத் பாசில் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. துஷரா விஜயன். ஸோ ராயன் திரைப்படத்தில் மிரட்டி விட்டுறாங்க துர்காவா. ஸோ இந்த படத்தில் வந்து வேறு மாதிரி ஒரு ரோலில் தான் வரப்போகிறாங்க. ஸோ டீச்சராக வராங்க, பேர் நான் மறந்துட்டேன். ஸோ அதே மாதிரி ரித்திகா சிங் நடிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து வேட்டையனோட ஒய்ஃபாக வந்து மஞ்சு வாரியர் நடிச்சிருக்காங்க. ஸோ இப்படி நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. aniruth இவங்களோட பேக்ரவுண்ட் ஸ்கோரு டீசரில் பெருசாக இல்லை. நான் செம்மையாக எதிர்பார்த்தேன். பட் ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு டீசரில் பேக்ரவுண்ட் ஸ்கோரு ஒர்க் அவுட்டே ஆகலை. அதே சமயம் பாடல்கள் உண்மையிலே வந்து செம்மையாக ட்ரெண்டிங்கில் இருக்குது. மனசுலாய பாட்டெலாம் வந்து அவுட் அண்ட் அவுட்டு ட்ரெண்டிங் மூட்லேயே இருக்குது. ஸோ இப்போ வரைக்கும் நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு பாட்டாக இருக்குது. அதே சமயம் ஹண்டர் ஹண்டர் அப்படிங்கிற இந்த பாட்டும் வந்து செம்ம பெப்பி சாங்காக இருக்குது. ஸோ அடிக்கடி வந்து இந்த பாட்டோட லிரிக்ஸ் எல்லாம் வந்து மைண்டுக்குள்ளே வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட வந்து இந்த வேட்டையன் திரைப்படம் உண்மையிலே வந்து தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய ஒரு வசூல் திரைப்படமாக உருவெடுக்குமா இல்லையா அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அதே சமயம் ரஜினி சாரோட முந்தைய திரைப்படம் ஜெயிலர், இந்த படத்தோட வசூல் வந்து நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயந்தான், எழுநூறு கோடிக்கு மேலே. ஸோ கண்டிப்பாக இந்த படத்தோட வசூலை வேட்டையன் திரைப்படம் முறியெடுக்குமா இல்லையா அப்படிங்கிறத வரப்போகிற ட்ரெய்லர் வச்சு ஈஸியாக நம்மளால் கணிக்க முடியும். இந்த படம் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் லைக்கா ப்ரொடக்ஷனுக்கு வாழ்வா சாவாங்கிற மாதிரி தான். ஏன்னா இந்தியன் டூ பெருசாக எதிர்பார்த்தாங்க, பெரிய லெவல் லாபத்தை கொடுக்கவே இல்லை. அதே சமயம் இந்த படம் வந்து செம்மையாக எதிர்பார்க்குறாங்க, பெரிய லெவல் லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி. கண்டிப்பாக இந்த படம் வந்து லாபகரமான ஒரு படமாக உருவெடுக்குமா இல்லையான்னு இந் இப்படியாப்பட்ட ஒட்டுமொத்த கேள்விக்கெல்லாம் பதில் அக்டோபர் ரெண்டு வரப்போகிற ட்ரெய்லரில் நமக்கு வந்து தெரிஞ்சுக்க போகிறோம், புரிஞ்சிக்க போகிறோம். ஸோ உண்மையிலே இந்த வேட்டையனோட ஃபீவர் ஆரம்பிச்சிருச்சு. அக்டோபர் பத்து இன் உலகம் ஃபுல்லாக இந்த படத்தை வந்து திரையிட போகிறாங்க. ஸோ ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களுக்குமே இந்த படத்துக்காண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ வேட்டையனோட ஆடியோ லான்ச் மிக பிரம்மாண்டமாக நடந்து முடிஞ்சிருக்கு. பட் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ரஜினி சாரோட அந்த டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆங்கிளை இந்த வேட்டையன் திரைப்படத்தில் நாம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ முழுக்க முழுக்க சொல்கிறேன், இது பக்கா கமர்ஷியல் திரைப்படம், பக்கா ரஜினி திரைப்படம். ஸோ ஜெயிலர் திரைப்படத்தை மறந்துடுங்க. ஸோ லால் சலாம் திரைப்படத்தில் ரஜினி சார் கேரக்டரை மறந்துடுங்க. ஸோ இந்த படத்தில் இவர் ஏற்றி பண்ணியிருக்கிற இந்த எஸ்பி அப்படிங்கிற இந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டான ஒரு ஆங்கிளில் வரப்போகிற ஒரு போலீஸ் ஆஃபீஸர். ஸோ குறி வச்சா எற கண்டிப்பாக விழும். அக்டோபர் பத்து எத்தனை கோடி விழுவுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா?